இருப்பது Dina Madai செய்திகள்.
இலத்தூர் ஊராட்சியில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் கலா தலைமையில் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் எல் என் குமாரி நாகராஜன் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். மேலும் மாணவர்களுக்கு பரிசு பொருட்களை அன்பளிப்பாக அளித்தனர். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் சமூக சேவகர் குமாரி நாகராஜன் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கு குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவங்கி வைத்தனர். வார்டு உறுப்பினர்கள் மேலும் அருகில் உள்ள பள்ளியின் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டு முக்கியமாக கலைத்திருவிழாவில் ஒன்றிய வட்டார மற்றும் மாநில அளவில் போட்டிகளில் கலந்து கொண்டு பரிசுகளை பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கேடயம் மற்றும் சால்வை அணிவித்து கௌரவித்தார். பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு ஊராட்சி மன்ற தலைவர் கேடயமும் பரிசு பொருட்களையும் வழங்கினார். பள்ளியில் புதியதாக பதினைந்து மாணவர்கள் சேர்ந்து கொள்ளப்பட்ட நிலையில் பெற்றோர்கள் மகிழ்ச்சியுடன் வரவேற்புரை ஆற்றினார்கள். Dina Madai செய்திகளுக்காக செங்கல்பட்டு செய்தியாளர் தங்கராஜ்.
வருக வருக என வரவேற்கிறேன். எஸ்எம்சி கூட்டம் என்றால் கூட்டம் விட்டவுடனே தன் வேலைகளை விட்டுவிட்டு உரிய ஆலோசனைகளை.